அயோத்தியோட இளவரசன் ராமர், அவனோட பக்கம் அழகான சீதையும் அவங்கக்காக எல்லாம் செய்ய தயார் லக்ஷ்மணனும் இருந்தாங்க. அமைதியான காட்டுக்குள் மாறும் காட்சி. நல்ல பசுமை, பறவைகள் ஒலியோட நிம்மதி இருக்கும்போது ஒரே கும்முன்னு மேகம் சூழ்ந்து இருளாய் வந்துச்சு. அதுல தசமுக ராவணன் வந்து சீதையை அள்ளிக்கிட்டு போயிட்டான். இசை வேகமா மாறும். அதுக்கப்புறம் ராமர் ஏதும் தடுக்காம ஹனுமான் மாதிரி வானர சேனையோட சேர்ந்துட்டு பெரிய கடலை கடந்து போனார். அவங்க லங்காவை நோக்கி பறந்தாங்க. யுத்தம் சூடு பிடிக்குது. சூரியன் மறையிற நேரம் யுத்தம் ஆரம்பிச்சது. ராமர் தன் பொன்னிற வில்ல எடுத்து ஒளியோட ஆன ஒரு அம்பை விட்டார். அம்பு நேரா போய் ராவணனையும் முடிச்சது. இசை மெதுவாக சந்தோஷமா மாறுது. அதுக்கப்புறம் ராமர், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் அயோத்தியாவுக்கு திரும்பினாங்க. மக்களோ பெருமையோட மலர் தூவி வரவேற்றாங்க. வானத்துல பட்டாசுகள் வெடிச்சது. அன்பும் சத்தியமும் மீண்டு ஜெயிச்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.